Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய Saravana store வந்திருக்கோம். நம்ம சேனலில் சென்னை டி நகரில் நூறுரூவா பொருள் வந்து போட்டிருந்தோம் வீடியோ. எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூபானா. அதுக்கு கீழே நிறைய பேர் கமெண்ட்ஸில் எனக்கு போட்டிருந்தீங்க, சென்னையில் குரோம்பேட்டையில் இந்த ஆஃபர் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதனால தான் உங்களுக்கு சென்னை குரோம்பேட்டையில் தான் இந்த வீடியோ நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். குரோம்பேட்டையில் இருக்க சரவணா ஸ்டோரில் இந்த ஆஃபர் இருக்குது. எது எடுத்தாலும் நைன்டி நைன் ருபீஸ் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் டி நகர் மாதிரி நிறைய பொருள் வைக்கல, இங்கே கம்மியாக தான் பொருள் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு குவாலிட்டி நல்லா இருக்குது. சின்ன சின்ன பாத்திரமாக இருக்குது, ஆனால் வந்து ரொம்ப திக்கான குவாலிட்டியில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாத்திரத்திலே நிறைய வந்து டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த டிசைன்லாம் நல்லா இருக்குது. இதுக்கு பிறகு வந்து அதில் பார்த்த செம்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. சின்ன செம்பாக தான் இருக்குது, ஆனால் குவாலிட்டி நல்லா இருந்தது. இந்த ரெண்டு பாத்திரமே ரொம்ப திக்கான குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இது தாராளமாக வாங்கலாம். ஆனால் ஒன்று ரெண்டு பொருள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் இருக்குது நைன்டி நைன் ருபீஸ்க்கு. இந்த சைடில் வச்சுருக்க சின்ன சின்ன கிண்ணம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப மெல்லிசாக தான் இருந்துச்சு. இந்த பாத்திரம்லாம் பாருங்கள், ரெண்டு மூணு பேருக்கு டீ போடுற மாதிரி உள்ள பாத்திரம் தான், ரொம்ப திக்காக நல்லா இருந்தது. இதெல்லாம் நைன்டி நைன் ருபீஸ்க்கு வாங்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் புது பாத்திரமாக தான் இருக்குது. எதுக்கு இந்த ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியலை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நைன்டி நைனுக்கு கொஞ்சம் திக்கான குவாலிட்டியில் தான் இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டம்ளர்லாம் வச்சுருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோர் மாதிரி இல்லாமல் போரூரில் இருக்க சரவணா ஸ்டோர் மாதிரி அங்கங்கேயா தான் இந்த நைன்டி நைனுக்கு திங்ஸ் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுமினியம்லாம் ஃப்ரண்ட்டில் வந்து லிஃப்ட்டுக்கிட்டே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டீல் ஐட்டம்லாம் ஒரு சைடு வச்சுருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அந்த ட்ரேயில் போட்டு கொஞ்சம் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து அங்கங்கே அப்படி தான் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த டம்ளர்லாம் பார்த்தீங்கன்னா மூணு டம்ளர் வருது. மூணு டம்ளருக்குமே பார்த்தீங்கன்னா கைப்பிடியோட சேர்த்து இருக்கு. இது நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். இந்த சைடில் இருக்க இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொஞ்சம் தக்கையாக தான் இருக்குது. இந்த தொண்ணூத்தொம்பது ரூபா பொருளே பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் நல்லா இருக்குது. சிலது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தக்கையாக இருக்குது, கொஞ்சம் அந்த இடத்துல வெடிச்சிருக்கு. நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சின்ன டம்ளர், பெரிய டம்ளர், இந்த மாதிரி நிறைய சைஸஸ் இங்கே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே இந்த மாதிரி நெட்டு போட்டு கெட்டி தான் வச்சுருக்காங்க. எல்லாமே நைன்டி நைன் ருபீஸ்னு எழுதி தனியாக தான் வச்சுருக்காங்க. குரோம்பேட்டை சரவணா ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிளாஸ்டிக்கில் நிறைய ஐட்டம் கிடையாது, நிறைய வந்து சில்வரில் தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி அலுமினியத்துலேயுமே நிறைய ஐட்டம் இங்கே கிடையாது, ஒன்று ரெண்டு பொருள் தான் வச்சுருக்காங்க. இந்த குல்ஃபி மோல்டெல்லாம் நான் அந்த சரவணா ஸ்டோரில் பார்க்கல. இங்கே வந்து இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் குவாலிட்டி கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இது வந்து அங்கே இருந்த இதுதான் இங்கே இருக்குது பிளண்டர்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னை போரூரில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோர்லேயும் பிளாஸ்டிக்கில் நிறைய வந்து ஆஃபரே இல்லை. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அலுமினியத்துலேயும் இந்த மாதிரி ஸ்டீல் ஐட்டத்துலேயும் தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் இங்கே குரோம்பேட்டையிலையும் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டீலில் வரக்கூடிய சாசர்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு சாசர் சேர்த்து தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இந்த டம்ளர் செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ்க்கு நல்ல குவாலிட்டியில் தான் கொடுத்துருக்காங்க.
இந்த Saravana Storeல பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இவ்வளோ பொருள் தான் வச்சுருக்காங்க. இந்த கப்பெல்லாம் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. இங்கே வந்து சின்ன சின்ன கப்பெல்லாம் நைன் ருபீஸ், டென் ருபீஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், நைன் ருபீஸ் தான். இந்த சைடில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா நைன் ருபீஸ்க்கு இருக்குது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. இதுலேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதில் மேலே இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா டென் ருபீஸில் உள்ளது தான். இது வந்து எந்த அளவுக்கு லைஃப் வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நைன் ருபீஸ் டென் ருபீஸில் கப்பு இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நிறைய வந்து அதில் கலர்ஸ் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கிளாஸ் டம்ளர் டீ குடிக்கிறது மாதிரி உள்ளது தான். ஃபார்ட்டி த்ரீ ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. பார்க்க ரொம்ப ஸ்டைலிஷாக நல்லா இருக்குது. ஃபார்ட்டி த்ரீ ருபீஸ் போட்டிருக்காங்க. உப்பு புளி கொட்டி வைக்கிறது மாதிரி உள்ள இந்த சின்ன சின்ன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. சிக்ஸ்டி டூ ருபீஸ் தான். இதுலேயே நிறைய வச்சுருக்காங்க. அடுக்கி அந்த சைடு ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் அதுலேயே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி டிசைனில் வரக்கூடியது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. இது வந்து ஒன் சிக்ஸ்டி டூ ருபீஸ். இதில் கீழே இருக்குது பார்த்தீங்கன்னா வேற ப்ரைஸில் இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மண் பானை, மண்ணிலே பார்த்தீங்கன்னா இந்த டம்ளர் இதெல்லாம் நல்லா இருந்தது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், மண்ணிலே ஜாடி மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. மீன் குழம்பு வைக்கிறது மாதிரி மண் சட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புளிக்குழம்பு, வத்த குழம்பு, அவியல் என்னெல்லாம் வைக்கணுமோ எல்லாமே இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. ஒன்னொன்றுலையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரியாணி பாட்டு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் வருது. இது மண் சட்டிலே பார்த்தீங்கன்னா ஆப்பக்கடாய் ரொம்ப நல்லா இருக்குது.
இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே இங்கே இருக்குது. ரொம்ப வந்து நல்லா இருக்குது. ஆனால் வந்து கீழே போட்டால் கண்டிப்பாக உடஞ்சிரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வேறு மாதிரி டிசைனில் டிசைன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. சின்ன டம்ளர்லேருந்து பெரிய ஜாடி வரைக்கும் மண்ணிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இந்த சில்வரில் வரக்கூடிய பேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் வந்து டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்று ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. சின்ன சைஸு, பெரிய சைஸு அந்த மாதிரி ப்ரை சைஸுக்கு தகுந்தாப்புல ப்ரைஸஸும் சேஞ்ச் ஆகுது. ஒன்று ஒன்று தனித்தனியாக அடுக்கி ஒரு ட்ரேயில் வச்சு வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.